தனிமையில் தனியாக வந்து எந்த சலுகையும் இல்லாமல் இருந்துட்டு போனவங்க எனக்கு தெரிய வந்து KKS சாரும் KA கிருஷ்ணசாமியும் தான். எந்த மரியாதையும் எதுவுமே கொடுக்காம இருந்த சாதாரண கைதியாக நடத்தின ஒருத்தர் வந்து பின்னாடி சிறைத்துறைக்கு அமைச்சராக வராரு. அப்படி அமைச்சராக வரும்போது சிறை ஒரு முக்கியமான இடம், சாதாரண பிக் பாக்கெட் அடிக்கிறதுலேருந்து சுப்ரீம் கோர்ட்டு நீதிபதி வரைக்கும் ஜெயிலுக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்னா, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி யாரும் வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் ஹைகோர்ட் நீதிபதி ஒருத்தர் வந்துட்டார், டெல்லி நீதிபதியாக இருந்தவர் கர்ணன்.
ஓகே,
Madurai யில் கலெக்டராக இருந்த சம்பத் அவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ளே வராரு. அந்த சம்பத் IAS officer தான் கலவரம் வரும்போது அவங்க முக்கியமான கோரிக்கையை வந்து கலெக்டரு நேரடியாக வந்து எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் தான் முக்கியமான கோரிக்கை. ஆனால் கலெக்டர் வரலை கடைசி வரைக்கும். இதுலேயும் என்ன அப்படின்னு சொன்னால், இவர் ஷூட்டிங் ஆர்டர் போட்டதுனால அதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தவங்க வந்து செல்வி ஜெயலலிதா, அவங்க எப்படி நடந்துக்கிடுவாங்க, அவங்க அரசியல் எதிரிகளை எப்படி பழி தீர்த்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு இருந்த சிறை அதிகாரிகள் இவரையும் வந்து
ஸோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், அவங்க புகாரி. தொடர்ச்சியாக சிறை சம்பவங்களை பற்றியும் சிறை மனிதர்களோட வாழ்வியலை பற்றியும் பார்த்துட்டு இருக்கிறோம். போன எபிசோடில் ஒரு Madurai யில் நடந்த ஒரு சிறை கலவரத்தை பற்றி பார்த்துருப்போம். அந்த சிறை கலவரத்தில் தொடர்புடைய ஆட்கள் அல்லது வெளியில இருந்த ஆட்கள் எப்படி அந்த சிறைக்குள்ளே ஒரு சிறைவாசியாக வந்தாங்க அல்லது அவங்களோட பின்புலம் என்னன்றதை பார்க்க போகிறோம். குறிப்பாக அந்த சிறை கலவரத்துக்கு ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்த ஒரு கலெக்டர் இதே ஜெயிலுக்கு ஒரு சிறைவாசியாக வந்திருந்தார். அதோட சுவாரஸ்யமான பின்னணி என்னன்னு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். தொடர்ந்து சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
போன எபிசோடில் வந்து அந்த சிறை கலவரத்தை பற்றி பேசுனீங்க. அதில் ஒரு கலெக்டர் ஷூட்டிங் ஆர்டர் கொடுக்குறான்னு பேசிட்டு இருந்தீங்க. என்ன அந்த அந்த கலெக்டரே வந்து பின்னாடி ஒரு குற்றவாளியாக உள்ள வந்தார் இல்லையா, அது எப்படி நடந்துச்சு, அவர் எப்படி அதை பார்த்தாங்க?
இந்த கலவரம் நடந்தது வந்து 95, 96 வரைக்கும் செல்வி ஜெயலலிதா முதலமைச்சராக இருக்கிறாங்க. அப்போ பல்வேறு ஊழல் குற்றச்சாட்டுகள் எல்லாமே வந்தது. அதில் குறிப்பாக madurai மாவட்டத்தில் சுடுகாடுகளுக்கு கூரை அமைக்கிறதுல ஒரு ஊழல் நடந்ததாக புகார் சொல்லப்பட்டது.
மேற்கூரை அமைக்கிறத. ஓகே.
அந்த ஊழல் தொடர்புடையதாக Madurai யில் கலெக்டராக இருந்த சம்பத் அவர் வந்து கைது செய்யப்பட்டு சிறைக்குள்ளே வராரு. அந்த சம்பத் ஐஏஎஸ் ஆஃபீஸர் தான் கலவரம் நடக்கும்போது ஒரு வருடத்துக்கு முன்னால் ஷூட்டிங் ஆர்டர் கொடுத்தவர். அதுக்கு முன்னாடி அந்த சிறைக்கு அவர் வரும்போது பூராமே வழக்கமாக ஒரு கலெக்டர் மாதிரி ஒரு மிகப்பெரிய அதிகாரிகள் வரும்போது காவலர்களோட அணிவகுப்பு மரியாதையெல்லாம் கொடுப்பாங்க.
ஓகே.
டேர்ன் அவுட்டு கொடுத்து அவங்கள அணிவகுப்பு மரியாதையோடு தான் உள்ளே அழைச்சிட்டு போவாங்க. அப்படி தான் அவர் 2-3 தடவை சிறை விசிட்டுக்கு அப்படி தான் வந்திருக்கிறார்.
வந்திருக்கேன்.
கலவரம் வரும்போது அவங்க முக்கியமான கோரிக்கையை வந்து கைதிகள் வச்ச கோரிக்கை, கலவர டாக்டர் கலெக்டரே நேரடியாக வந்து எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும் தான் முக்கியமான கோரிக்கை.
கலெக்டரு. ஓகே.
ஆனால் கலெக்டர் வரலை கடைசி வரைக்கும். இவங்க கைதிகள் பூராமே கோரிக்கை வச்சது அதுதான், கலெக்டர் நேரடியாக வந்து பேசணும்னா அவர் வரலை.
ஓகே.
ஃபைபர் கிளாஸ் போடுறது அரசு உத்தரவு, அதை நான் நிறைவேற்றுறது தான் இருக்கிறேன். எல்லா சிறைகளையும் நிறைவேற்றியாச்சு, madurai சிறையில் மட்டும் அதை மாற்ற முடியாது, அதனால் நீங்கள் தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லிட்டார்.
ஓகே.
அந்த பிரச்சனையை சிறை அதிகாரிகள் தான் பார்க்குறாங்க, அவர் வரலை. அந்த கோபத்தில் இருக்கும்போது ஷூட்டிங் ஆர்டர் வேறு கொடுத்ததுனால கோபம் உச்சக்கட்டத்தில் இருக்குது. அப்போ இப்படி ஒரு பெரிய அதிகாரி அதே சிறைக்குள்ளே அவர் கைதியாகவே உள்ளே வரார்.
ஓகே.
உள்ளே வந்தோடனே அவரை வந்து 1ஆம் பிளாக்கு செல்லுன்னு இருக்குது. இப்போ அந்த செல்லுலாம் ஹை செக்யூரிட்டி பிளாக் ஆக்கிட்டாங்க. மொதல் வந்து காம்பவுண்டு சுவரெல்லாம் அதுக்கு இல்லை. அதில் தான் அவருக்கு அந்த இடம் தான் அவருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருந்து. அவருக்கு ஏ கிளாஸ் இதுக்காக ஒரு கட்டில் அது எல்லாமே கொடுத்துருந்தாங்க. அதில் தான் அவர் இருக்கிறார். இதில் என்ன அப்படின்னு சொன்னால், அவர் வாசலுக்கு வரும்போது டிஐஜியும் சிறை கண்காணிப்பாளரும் அவரை போய் ரிசீவ் பண்ணி கூப்பிட்டுட்டு வந்த இடத்துல பின்னாடி ஒரு கைதி வந்து வந்து சாவி எடுத்துகிட்டு வந்து என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய நிலைமை வந்துருச்சு.
ஆஹா. ஆ, ஆ, ஆ.
இதுலேயும் என்ன அப்படின்னு சொன்னால், இவர் ஷூட்டிங் ஆர்டர் போட்டதுனால எல்லா கைதிகளும் இவர் மேலே ஆத்திரத்துலேயும் கோபத்துலேயும் இருக்கிறாங்க.
ஓ!
ஏதாவது செஞ்சு போடுவாங்க அப்படிங்கிறதுக்காக இவருக்கு கூடுதல் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதாகி போச்சு. அவரை பாதுகாக்கிறது சிறை நிர்வாகத்துக்கு பெரிய பிரச்சனையாயிருச்சு.
ஓகே.
ஆனால் கைதிகள்லாம் வந்து சுற்றி சுற்றி வர்றது, அவரை வல்கராக ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்கும்போது அச்சுறுத்தலை மிரட்டலாக பேசுகிறது, கிண்டல் பண்ணுறது, இது எல்லாமே நடந்துக்கிட்டு இருந்தது.
ஒரு அச்சுறுத்தல்லே. ம்.
அதெல்லாத்தையும் தாங்கிக்கிட்டு அவர் அமைதியாக இருந்தார். ஆனால் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட காவலர்கள் போய் கேட்டை திறந்தாலும் கொஞ்சம் ஒரு பதட்டம் அவர்கிட்ட இருந்ததை பார்க்க முடியுது.
ம். ஓகே.
இதே மாதிரி இன்னொரு சம்பவமும் ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னு சொன்னால், அந்த சிறையில் வந்து இருந்த ஒரு சிறை கைதி பின்னாடி சிறைத்துறைக்கே அமைச்சராகி வந்தார். இது போனார்.
இந்த பாரபட்சம் எப்படி நடக்குது? ஒரு உயரதிகாரி வந்து ஒரு கலெக்டராக இருந்தவர் சிறைக்குள்ள வர்றாரு, அவரே சக கைதியாக தான் ட்ரீட் பண்ணுறாங்களா, இல்லை இவருக்கான ஒரு இது இருக்குல்ல, அதை வந்து மற்ற கைதிகள்ட்ட எப்படி தானே ஒரு விஷயம்?
இல்லை, அது பொதுவாக மற்ற கைதிகள்லாம் ஒரு உயர் அதிகாரிகள் வரும்போது ரொம்ப நல்லா கண்ணியமாக தான் நடந்துக்கிடுவாங்க, ரொம்ப மரியாதையாக தான் வச்சுக்கிடுவாங்க. இன்னும் ஒரு விஷயம் அவங்களுக்கு சொல்கிறது, இன்னும் கூட அது மாதிரி நடந்தாலும் நடக்கலாம். என்ன அப்படின்னு சொன்னால், நான் இப்போ பணிக்கு சேரும்போது எங்களோட ஒரு மூத்த தோழர் ஒருத்தர் சொல்லுவார், சிறை ஒரு முக்கியமான இடம், சாதாரண பிக் பாக்கெட் அடிக்கிறதுலேருந்து சுப்ரீம் கோர்ட் நீதிபதி வரைக்கும் ஜெயிலுக்குள்ளே வந்துடுவாங்க அப்படின்னா. சுப்ரீம் கோர்ட் நீதிபதி யாரும் வந்த மாதிரி எனக்கு தெரியல. ஆனால் ஹைகோர்ட் நீதிபதி ஒருத்தர் வந்துட்டார், டெல்லி நீதிபதியாக இருந்தவர் கர்ணன், அவர் சிறைக்குள்ளே வந்தார்.
ஓகே. ஆஹா ஆ ஆ ஆ
அப்போ பாருங்கள், அது எல்லாருமே வந்து போகக்கூடிய இடமா இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாள் முதலமைச்சர்களாக இருந்தவங்க இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறவரும் இதே madurai சிறையிலையும் மற்ற சிறையிலையும் இருந்திருக்கிறாரு. சென்னை சிறையில் வந்து அவர் இளம் வயசில் இருக்கும்போது வந்திருந்தார். இது மாதிரி இருக்கலாம். ஆனால் அரசு உயர் அதிகாரிகள் இருக்காங்க பாருங்கள், அவங்க கைதிகளாக வர்றதும் நீதிபதிகள் கைதிகளாக வர்றதும் ரொம்ப அபூர்வமானது. ஆனால் அதுவும் நடந்துருச்சு. இப்போ பாருங்கள், ஒரு கலெக்டராக இருக்கும், இப்போ இன்னொன்று ஒரு டிஜிபி, ஏடிஜிபி ஒருத்தர், பூவை மூர்த்தி, ஆமாம், அந்த வழக்கில் இப்போ பாருங்கள், ஒரு டிஜிபி அந்தஸ்தில் இருக்கிறவங்க கூட சிறைக்கு வர, ஏடிஜிபி அந்தஸ்தில் இருக்கிறவங்க கூட சிறைக்கு வர வேண்டிய சூழல் ஆயிடுச்சு.
பூவையார் வச்சு, பூவையார் மூலமா வச்சு ஒரு பையன். ஆமா ஆமா ஆமா. ம்.
அப்போ வந்து யாருக்குமே உத்தரவாதம் இல்லை. இது ஒன்று. இதுக்கு ஒரு 6 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு சம்பவம் ஒன்று நடந்தது. என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு அரசியல் தலைவர் ஒருத்தர் கைதாகி உள்ளே வராரு.
ஓகே.
அப்போ வந்து திமுக அரசாங்கம் தான் இருக்குது. இவர் வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிகப்பெரிய தலைவர். இன்னும் சொல்ல போனால் எம்ஜிஆர் திமுகவிலிருந்து பிரிஞ்சு வரும்போது முதல் ஆளாக வந்து இணைந்தது, அதாவது எம்ஜிஆரோடய இணைந்து வந்தவர் ஒரு மிகப்பெரிய தலைவர்.
சேர்ந்து வந்தவர்.
அவங்க அண்ணன் வந்து திமுகவில் ஐம்பெரும் தலைவர்கள் ஒருவர், K A.
okay.
Mathiyazhagan.
ம் ம்.
K A. Mathiyazhagan வந்து திமுகவில் ஐம்பெரும் தலைவர்கள்னு சொல்லக்கூடிய ஐம்பெரும் தலைவர்கள் ஒருவர் கே.ஏ. மதியழகன்.
ஓகே.
அவரோட தம்பி கே.ஏ. கிருஷ்ணன்.
ஆஹா.
அந்த கே.ஏ. கிருஷ்ணசாமி தான் எம்ஜிஆர் காலத்தில் உடனடியாக திமுகவிலேருந்து வந்து எம்ஜிஆரோடைய வந்து தனி கட்சி ஆரம்பித்ததில் முதல் கட்ட தலைவர்களில் அவர் ஒருத்தர்.
ம்.
அவர் ஒரு வழக்கில் சம்மந்தப்பட்ட, என்ன வழக்குன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, அவர் அந்த வழக்கில் madurai சிறைக்கு வராரு. அதுக்கு முன்னாடி முதலமைச்சராக இருந்தவங்க வந்து செல்வி ஜெயலலிதா. அவங்க எப்படி நடந்துக்கிடுவாங்க, அவங்க அரசியல் எதிரிகளை எப்படி பழி தீர்த்தாங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
அந்த அனுபவத்தை வச்சுக்கிட்டு இருந்த சிறை அதிகாரிகள் இவரையும் வந்து அதேமாரி ஒரு முதலமைச்சருக்கு இப்போ ஆட்சி மாற்றம் ஏற்பட்டுச்சு, அவங்கள தனி சலுகை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது அடிப்படையில் madurai யில் குவாரண்டைன் அப்படின்னு சொல்லி கூட பகுதி, அந்த குவாரண்டைன் பகுதிகளில் வந்து இருக்கக்கூடிய கைதிகள், அதில் வந்து இருக்கக்கூடிய கைதிகள் ஒரு 300 பேர், 200 பேர், 300 பேர் இருப்பாங்க.
ஓகே.
ஒவ்வொரு பிளாக்லேயும் 30-40 பேர் இருப்பாங்க ஒவ்வொரு ஹால்.
ம்.
அதில் ஒரு ஆளாக தான் இவர் இருந்தார்.
ஓ!
அவருக்கு தனியாக ஒரு செல்லில் இதுலலாம் கொடுக்கல, எந்த சலுகையும் அவருக்கு கொடுக்கல. எல்லா கைதிகளையும் மாதிரி அவரையும் இருந்தாங்க. அவர் மட்டும் வித்தியாசமாக தெரிவார். அந்த ஈய தட்டில் தான் அவர் சாப்பிட்டார்.
ம்.
அப்போ வந்து கைதிகளுக்கு சாப்பாடு இருக்கும், பெரிய பெரிய அண்டாக்கள். இப்போ எல்லாமே கொஞ்சம் மாறிடுச்சு.
ம். ம். ம்.
அந்த அண்டா வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 அடி உயரம் இருக்கும், பெரிய அண்டா, இரும்பு அண்டா.
ஓகே.
அந்த அந்த இரும்பு அண்டாவில் அந்த வளையம் இருக்கும் பாருங்கள், அதுவே பெரிய கடப்பாறையாக வளைச்சி போட்ட மாதிரி தான் இரும்பு இருக்கும், அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ஆமா. ஆ. ஸ்ட்ராங்கா இருக்கும்.
அந்த இரும்பு அண்டாவை சுற்றி இரும்பு பட்டைகள் இருக்கும். வெறும் அண்டாவே நம்ம வந்து உள்ள ஒரு களியை கொடுத்து தூக்க முடியாது, அவ்வளோ கனமாக இருக்கும்.
ம்ஹ்ம்.
அது நிறைய சாம்பாரை தூக்கிட்டு வந்தால் எவ்வளோ வெயிட்டாக இருக்கும். ஆனால் அந்த காலத்தில் இந்த மாதிரி சாம்பாரும் சாப்பாடெல்லாம் தூக்கிட்டு வரதுக்கு உள்ள கைதிகளே முரட்டு முரட்டு கைதிகளாக இருப்பாங்க.
ம்ஹ்ம்.
அந்த பெரிய களியை உள்ளே தூக்கி இது வச்சு அண்டாவை தூக்கிட்டு வர்றது, அந்த சாம்பார் அண்டாவை ஒரு கைட்டு பிடிச்சிட்டு தூக்கிட்டு வருவாங்க.
ஓகே.
அவ்வளோ பெரிய கனத்த அண்டா. எப்படின்னா 300 பேருக்கு உரிய சாம்பார் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க.
ஓ! ஆ, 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 ஆ.
அந்த சாம்பார் வந்து அலம்பாமல் அப்படியே கூட்டு தூக்கிட்டு வர்றது பெரிய வேடிக்கையாக இருக்கும். அந்த அந்த சதைகளெல்லாம் பிதுங்கிக்கிட்டு இருக்கும். அந்த இது பண்ணி அதோடு அவங்க தூக்கிட்டு வருவாங்க. சட்டையெல்லாம் இடுப்பில் ஒரு துண்டை மட்டும் கட்டியிருப்பான், ட்ரௌசர் போட்டிருப்பாங்க, வந்து நல்ல உடம்பு.
சாமி பல்லக்கு தூக்கிட்டு வர மாரி, தேர் தூக்கிட்டு வர மாரி தான் இருக்கும்.
ஆமாம், அப்படி தூக்கிட்டு வர மாதிரி தூக்கிட்டு வருவாங்க, கொண்டுட்டு வருவேன். அப்படி ஒரு நாள் வந்து ஒருத்தன் வந்து ஒரு முரட்டு கைதி, ஒருத்தன் ஆயுள் தண்டனை கைதி, காளின்னு சொல்லிடுவேன்.
ம்ஹ்ம்.
அவன் தூக்கிட்டு வந்து அந்த பிளாக்கில் கொண்டுட்டு வந்து சாம்பாரை வச்சுட்டு டவலை வச்சு மூஞ்சி தொடச்சிட்டு இருக்கும்போது அதில் கே. கிருஷ்ணசாமி வரிசையில் நின்று சாப்பாடு வாங்குறத அவன் பார்த்துட்டான். பார்த்தோன்னா அவர்கிட்ட போய், ஐயா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்க இல்லையா அப்படின்னு. ஆமாம் நான் இங்கே தானே இருக்கிறேன் அப்படின்னாப்ப. இந்த சாப்பாடு தான் ஏன் சாப்பிட்றீங்க அப்படின்னாப்ப. ஆமாங்க அப்படின்னாப்புல. அவன் வந்துட்டு இங்கே அவங்களுக்கு எதா என்ன ஒன்றும் இல்லை, நல்லா தானே இருக்குது அப்படின்னா, என்ன பசங்களாம் நல்லா பார்த்துக்கிட்டாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாங்கள் எனக்கு சங்கடமாக இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு போனான். அதுக்கப்புறம் அவன் என்ன செஞ்சான் அப்படின்னு சொன்னால், கிச்சனில் கைதிகளுக்கு தனி சாம்பார், அவங்களாம் அந்த வேலைக்காரங்களுக்கு அவங்களுக்கு அதுதான் சலுகை.
ஓகே. Okay, okay.
கொஞ்சம் பருப்பு எண்ணெய் இதுகள்லாம் வச்சு காய்கறியெல்லாம் வச்சு கொஞ்சம் தரமான சாப்பாடு, சாம்பார் பொரியல் இதுகெல்லாம் அவங்களா செஞ்சுக்கிடுவாங்க.
எக்ஸ்ட்ரா நல்ல குவாலிட்டியா. ம்ஹ்ம்.
இவன் என்ன செஞ்சிட்டான், அந்த பிளாக்குக்கு போகிறதுக்கு மட்டும் தனியாக அவருக்குன்னு தனியாக செஞ்சு செஞ்சு கொடுத்து விட்டுருந்தான். அந்த சாப்பாடை சாப்பிட அவர் மயங்கிட்டார் ருசிக்கு. இவ்வளோ சாம்பார் அவங்ககிட்டே சொல்லிட்டாப்புல, நான் வெளியில் கூட இவ்வளோ டேஸ்ட்டாக சாப்பிட்டது இல்லையா, எப்படி அப்படி சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்பட்டிருக்கேன். ரொம்ப நன்றியா, நான்லாம் சாம்பாரை ஒரு சொட்டை மிக்க ஒரு தட்டை தொடச்சி தான் சாப்பிட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன்.
ம் ம்
ரொம்ப நாளாக இருந்தார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் விடுதலையாகி போகிறார். விடுதலையாகி போய் கொஞ்ச நாள் கழித்து தேர்தல் நடக்குது. தேர்தல் முடிஞ்சு தேர்தலில் ஜெயிக்கிறாரு. ஜெயித்த உடனே அவர் சிறைத்துறை அமைச்சராக வர்றார். சிறைத்துறை அமைச்சராகி அவர் வரும்போது கொஞ்ச நாள் கழித்து அவர் எல்லா சிறைக்கும் போயிட்டு சிறைத்துறை அமைச்சர்னா சிறைக்கும் அவர் இருந்த பகுதிகளுக்கு விசிட் வர்றார்.
ஆமா.
இப்போ என்னென்னா அவர் வந்து வரும்போது அவருக்கு டர்ன் அவுட் கொடுக்கணும்.
ம்
எந்த மரியாதையும் எதுவுமே கொடுக்காம இருந்த சாதாரண கைதியாக நடத்தின ஒருத்தர் வந்து பின்னாடி சிறைத்துறைக்கு அமைச்சராக வராரு. அப்படி அமைச்சராக வரும்போது இருந்த அவர் கைதியாக இருக்கும்போது இருந்த அதிகாரிகளும் இருக்கிறாங்க.
சரி. ஆ
இவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொன்னால் உள்ளே வந்தார். உள்ளே வந்தோன்னே டர்ன் அவுட் கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே அவர் டர்ன் அவுட் வாங்குறாரு. இவர் வந்து டர்ன் அவுட் வாங்கிட்டு உள்ளே கூப்பிட்டு அதில் அதிகாரிகள் சில பேர் கூச்சமாகவும் இருந்துச்சு. நம்ம அவருக்கு எந்த உதவியுமே செய்யலையே, அவரை சரியாக நடத்தலையே, அவரே நமக்கு அமைச்சராக இருக்கிறாரு, நம்மளை பழி தீர்த்துக்கிடுவாரோ அப்படின்னு எல்லாம் நினச்சாங்க.
ஆ
ஆனால் அப்படி எதுவும் நடக்கல. அவர் ஒரு பெரிய பெருந்தன்மையாக பெரிய மனுஷனாகவே அவர் நடந்துக்கிட்டார். அவர் உள்ளே வந்து ஜெயிலுக்குள்ளே வந்து எல்லா பிளாக்கையும் ஒவ்வொரு பிளாக்காக அப்படியே பார்வையிட்டுட்டே வந்தார். கிச்சன் பகுதிக்கெல்லாம் போய் பார்வையிட்டார். பார்த்துட்டு அப்படியே போனார். எல்லா பிளாக்கையும் பார்த்துட்டு அப்படியே கடைசியாக அவர் இருந்த பிளாக்கு வந்தார். அவர் கூட இருந்த ஆளுங்க எல்லாமே வந்து, ஐயா நல்லா இருக்கீங்களா, ஏப்பா நீ இன்னும் போகலையா வெளியில், இவ்வளோ நாள் இருக்கு, உனக்கு எதுவும் உதவி செய்யணுமாப்பா அப்படின்னு சொல்லி அது எல்லாத்தையும் அது பண்ணிவிட்டு எல்லாத்தையும் பார்த்துட்டு அவர் பார்த்த ஆளுகள் எல்லாத்தையும் அவர் பிளாக்கில் ஒன்றா இருந்த ஆளுகளுக்கெல்லாம் குசலம் விசாரிக்கிறார், நல்லா தட்டி கொடுக்குறாரு, நல்லா இருக்கணும்ப்பா, வெளியில் போகிறதுக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் இது பார்த்து வேண்டிய உதவி செய்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கெல்லாம் நல்ல வார்த்தைகள்லாம் சொல்லிவிட்டு அப்படியே வரார்.
ஆ ஓகே.
வந்து ஜெயிலு சூப்பரண்ட் ஆஃபீஸில் வந்து உட்கார்றாரு. உட்கார்ந்த உடனே காளிதாஸ் எங்கே காணோம் அப்படிங்கிறது.
ம் ம் ம்
காளிதாசன் உடனே யாருக்கும் காளிதாசன்னு பேர் புரியலை. எல்லாருக்கும் காளி காளின்னு தான் அவனை பேர் எல்லாருமே நினச்சிருக்கோம், காளின்னு தான் அவனுக்கு கூப்பிடுவோம்.
ஓகே.
காளின்னோட இவர் காளிதாசன்னா காளிதாசன் யாரும் இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே திருமங்கலுக்கு ஒருத்தர் சொல்கிறார், அவருக்கு திருமங்கலத்துக்கு டிரான்ஸ்ஃபர் போயிட்டார் அப்படின்னு.
ஓ, போலீஸ் நினைச்சிட்டாங்க.
ஆமாம், அவர் ஒரு ஏட்டு இருந்தார் காளிதாசன்.
ம்
திருமங்கலத்துக்கு எப்படி திருமங்கலத்துக்கு போய் அது சப்ஜெயில் தானே அப்படின்னு. ஆமாம் அப்படின்னு நான் சொல்கிறேன், ஆயுள் தண்டனை கைது பண்ணு. உடனே இன்னொரு காளி ஐயா காளி ஐயா அப்படின்னு உடனே காளி உள்ளே தான் இருக்கிறான் அப்படின்னு சொன்னோன்னே உள்ளே அவனை வர சொன்னான். அவன் கிச்சனில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவன் எது எதுன்னு தெரியாமல் முகம் கூட கழுவாமல் வேர்த்த உடம்போட சட்டையை மாட்டிட்டு உள்ளே வந்தாப்புல. உள்ள அதிகாரிகள் எல்லாமே அந்த வளாகத்தில் இருக்காங்க, அந்த அலுவலகத்துக்குள்ளே இருக்காங்க. அவங்க கதவை திறந்து எல்லாமே உள்ளே கூப்பிட்டுட்டு போனோன்னு இவன் பதட்டத்தோடு வரான்னு சொல்லி உள்ளே போனோடனே அவர் அமைச்சர் உட்கார்ந்து அந்த எந்திரிச்சு வந்து கட்டி பிடிச்சிட்டாப்புல. அவர் கட்டி பிடிச்சோன்னு இவன் பொல பொலன்னு அழுதுட்டான்.
ஆஹா.
ஏன் அழுகுற அப்படி இப்படின்னு தட்டி கொடுத்துட்டு சொல்கிறாப்புல, இவன் தான் என்னை நல்லா கவனிச்சான் ஜெயிலில் அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. உனக்கு என்ன வேணுமோ நான் செய்கிறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அங்கனைக்குள்ள ஆள் எல்லாத்துக்கும் மற்ற கைதிகள் இவன் அழுகிறதுக்கு துண்டு எடுத்து முகத்தை துடைக்கிறான். துடைச்சிட்டு இது எதுக்கு அழுகிறப்ப, நான் உன்னை நான் பார்த்துக்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பார்த்து பேசிட்டு நல்லா சமைச்சு எனக்கு கொடுத்தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து போனார். ஆனால் அவர் போனதுக்கப்புறம் இது வரைக்கும் ஒரு புரியாத புதிராக இருக்குது, எங்களுக்கு சரியாக தெரியல, என்ன நடந்துன்னு தெரியல. அந்த கைதியை வந்து விடுதலை ஆயினார்.
ஓகே.
அவன் ஆயுள் தண்டனை கைதி. அவன் பொது மன்னிப்பில் போனானா அல்லது பெயிலில் போனானான்னு தெரியல. அவனை விடுதலை வாங்கி கொடுத்து அவனை வந்து அவரோட தோட்டத்தில் வேலைக்கு கூப்பிட்டுட்டு போயிட்டதாக ஒரு இது செய்தி வந்துச்சு.
ஆஹா.
ஷூட்டிங் ஆர்டர் போட்ட ஒரு கலெக்டரு கைதியாக வந்தது. சாதாரணமாக ஒரு கைதியாக அவங்க நடத்தின ஒரு சிறை கைதி சிறைக்கு அமைச்சரானது. இதெல்லாம் சிறையில் ஒரு வினோதமாக நடந்த ஒரு விஷயங்களாக இருக்குது.
ரொம்ப சிறப்பான ஒரு தனக்கு சாப்பாடு போட்டான்ற ஒரே காரணத்துக்காக ஒரு மனுஷன் ஒருத்தரை தேடி வந்து அவரை திரும்ப அரவணைச்சு அவங்க வாழ்க்கையில் நமக்கு ஒன்று பண்ணியிருக்கான், அவனுக்கு ஒன்று திரும்ப செய்யணும் அப்படின்னு.
இதில் இன்னொரு விஷயமா நான் சொல்கிறேன் என்ன அப்படின்னு சொன்னால், இதேமாரி இப்போ திமுகவில் உள்ள ஒரு அமைச்சர் ஒருத்தர், அவர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன நடந்தது அப்படின்னு சொன்னால், 6ஆம் பிளாக் செல்லு.
ஓகே.
6ஆம் பிளாக் செல்லு எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னால், வரிசையாக 6 செல்லு இருக்கும்.
ம்.
அந்த செல்லுக்கு முன்னாடி ஒரு நடப்பாத அளவுக்கு ஒரு திண்ணை ஒன்று இருக்கும்.
ம்.
அதுக்கு கீழே வந்து ஒரு 10 அடி இடைவெளி தான். அதுக்கு முன்னாடி காம்பவுண்டு சுவர். அவங்க உலகமே அதுதான். அந்த கேட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா சுற்றி சுவர் இருக்கும், ஒரு 6 செல்லு, ஒரு பெரிய தண்ணி தொட்டி ஒன்று இருக்கும்.
ஓகே.
இதை தவிர ஒன்றுமே இல்லை. அதுக்குள்ளே ஒருத்தர் மாதக்கணக்கில் இருந்தார். எந்த முகசுளிப்பும் எந்த கவலையும் எதுவும் இல்லை, இயல்பாக இருந்தார். அவர் பின்னாடி அமைச்சராக வந்தார், KKSSR.
யார் அவரு? Okay okay okay. ஆஹா ஆ.
KKSSR சிரிச்ச முகத்தோடு இருந்தார். எந்த குறைபாடும் பார்க்க முடியலை. எனக்கு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. நான் அவர்கிட்டே சொன்னேன். அவர் அண்ணா எழுதின புத்தகங்கள்லாம் உள்ளே வரவழைச்சி படிச்சுக்கிட்டு இருந்தார்.
அப்போ அவருக்கு அந்த ஆசிட் அட்டாக்லாம் ஆயிடுச்சுங்களா?
ஆமாம், அது இதெல்லாம் அதுக்கு முன்னாடி தான் அது நடந்தது.
நடந்துருச்சு. ஓ ஓகே.
அந்த ஆசிட் அடித்தவரும் எனக்கு தெரியும், அமிர்தராஜ்னு சொல்லி சாத்தூரில் அந்த ஆள் ஆசிட் அடித்த வழக்கில் உள்ளே வந்திருந்தார் madurai சிறையில்.
ஓ ஓகே ஓகே. ஆஹா ஆஹா ஆ.
அதுக்கு இதுக்கு இந்த சம்பவத்துக்கு 20 வருஷத்துக்கு முன்னாடி அது.
ஓகே. அப்போ நிறைய ஆக்சுவலாக சிறை.
அப்போ என்ன அப்படின்னு சொன்னால், அந்த யார் KKSSR வந்து என்ன ஆகும்னா, உள்ளே இருக்கும்போது கேட்டுக்கு பக்கத்தில் தான் அந்த செல்லு. அவர் பாட்டில் அமைதியாக இருப்பார். அண்ணா எழுதின புத்தகங்கள் தான் படிச்சுக்கிட்டு இருந்தார். எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப உற்சாகமாக பேசிட்டு சிரித்த முகத்தோடு பேச. நான் கூட சொன்னேன், கொஞ்சம் கூட சோர்வு இல்லாமல் எந்த கவலையும் இல்லாமல் வேறு விசேஷ சலுகைகள் உங்களுக்கு எதுவுமே இல்லைன்னாலும் உங்கள் பாட்டில் கலங்காமல் இருக்கீங்களே அப்படின்னு. என்னங்கய்யா செய்ய, ஒரு அரசியல் பொது வாழ்க்கைக்கு வந்துட்டோம்ல அப்படின்னு சொல்லி சிரித்த முகத்தோடு ரொம்ப சுறுசுறுப்பாக இருந்தார். இதுமாரி 2 அமைச்சர்களாக இருந்தவங்க சிறைக்குள்ளே இருந்தாங்க. அதாவது நிறைய அமைச்சர்கள் இருந்திருக்கலாம், ஆனால் தனியாக வந்து கைதியாக இருந்துட்டு போகிறது வந்து பெரிய கஷ்டம்.
சிறைவாசியே
அப்படி வந்தவங்க தான் தனிமையில் தனியாக வந்து எந்த சலுகையும் இல்லாமல் இருந்துட்டு போனவங்க எனக்கு தெரிய வந்து KKS சாரும் KA கிருஷ்ணசாமியும் தான் சொல்லலாம்.
பயங்கரமான ஒரு ஸ்டோரி அது. உள்ள நிறைய மனிதர்கள், அதாவது தனக்கு சாப்பாடு போட்டோன்ற ஒரே காரணத்துக்காக தேடி வந்து பார்த்த ஒரு அமைச்சர், சிறைவாசிகள் இருக்காங்க, அவங்க போராட்டம் பண்ணுறாங்க, அவங்க உரிமைகள் நான் ஏன் இது பண்ணுறதுக்காக ஒரு ஆணவத்தில் இருந்த ஒரு அதிகாரி சிறைவாசியாக மாறின கதைங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே எமோஷனலான எபிசோடாக இருந்தது இது. ஸோ அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே வேறு வேறு சம்பவங்களை பார்க்கலாம். தொடர்ச்சியாக சேனலில் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.